பாருங்க, உலை வச்சு உள்ள அரிசி போட்டோம். சாப்பாடு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிடலாம். பாருங்க, சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் வீட்டு மரத்தில் வந்து ஒட்டு மாங்காய் வடு வந்து பாருங்க எவ்வளவு விழுந்துருக்குது பாருங்க. இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இதை வந்து குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வெங்காய பூண்டெல்லாம் உரிச்சிட்டு இருக்கிறோம்.
நம்ம வந்து மாவடு கடையில காசு கொடுத்து தான் வாங்குவோம். இந்த மாவடு பார்த்தீங்கன்னா எங்க மரத்துலேருந்து கீழே விழுந்த மாவடு, அதை தான் நாங்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம்.
கரிசியில வந்து அவ்வளவு பொறிக்கணுமா?
ஆமா,
இது வந்து தோப்பு உள்ளது தான். இருந்தாலும் நம்ம வந்து புளி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி வச்சோம்னா சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஊறுகாவும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வத்தலும் போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் குழம்பு வைக்க போகிறோம்.
நான் எத்தனை பூண்டு உரிக்கணும்?
தேவையான அளவு உரிங்க பார்த்துக்குவோம்.
ஏன்னா அது பூண்டா பூண்டு சும்மா கம்மியாக போடணும் போதும்.
ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு நாங்கள் 5 பேர் சேர்ந்து இன்னைக்கு வைக்கிறோம் பாருங்க.
கனி என்ன ஓடிட்டு இருக்கு? சிப்ஸ் ஓடிட்டு இருக்கா?
5 பேர்
என்ன சிப்ஸு கனி? நயன்தாரா சிப்ஸா?
நயன்தாரா சிப்ஸா? எங்க இருந்து வாங்கின நயன்தாரா சிப்ஸ்?
ஐயா
ஐயா நயன்தாரா சிப்ஸ் வாங்கிட்டாரா?
கனி, அது நேந்திரா சிப்ஸ் கனி. நயன்தாரா வீட்டுல நயன்தாரா சிப்ஸ் போட்டிருப்பாரு போல.
நீனே அப்படித்தானே ஹரி சொல்லுவ முன்னாடி.
பாத்தீங்கன்னா நயன்தாரா வீட்டுல வந்து அவங்க வந்து சிப்ஸ் போட்டுருப்பாங்க போல. எங்க ஐயா போய் வாங்கிட்டு வந்து கனிக்கு கொடுத்துருக்கு.
எந்த ஊர்ல வாங்கிட்டு வந்தாங்க?
ஐயா
ஐயோ,
நயன்தாரா நேந்திரா சிப்ஸ் போய் நயன்தாரா நயன்தாரா அந்த இந்த சிப்ஸ், அந்த நேந்திரா வாழைப்பழம் நேந்திரா
நயன்தாரா சிப்ஸே வாங்கிட்டு வந்துட்டாரா ஐயா. நீனே தப்பாதான் சொல்ற. நேந்திரா நேந்திரா.
நயன்தாரா.
இது என்ன நேந்திரா சிப்ஸ்.
மாங்காய் வடு குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா கரைச்சிக்கலாம். புளியே நான் உப்பு சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்க போகிறோம். குழம்பு நம்ம வந்து வெங்காயம்லாம் வதக்குறப்போ உப்பு வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க. மாங்காய் வடு குழம்புக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். பாருங்கள், மாங்காய் வடு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் உள்ள பாலெல்லாம் வந்து 2 டைம் அலசிட்டிங்கன்னா பாலெல்லாம் போயிடும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக அலசி எடுத்துக்கங்க. இப்போ தண்ணியிலே போட்டிருக்கேன் அலசி. இந்த வடு குழம்புக்கு வந்து கொஞ்சம் புளிப்பு அதிகமாக தான் இருக்கணும். அதனால புளி வந்து தேவையான அளவு புளி எடுத்து நான் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 2 தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு 4-5 பெரிய வெங்காயம் வந்து 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த வெங்காயம் வந்து நம்ம அந்த குழம்புல போட்டு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து நான் 2ஆக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு 4-5 பச்சை மிளகாய், ஒரு 10 பல் பூண்டு வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு வந்து வெந்தயம், கடுகு, தேவையான அளவு வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ குழம்பு வச்சிடலாம். தலா வந்து தேங்காய் திருவிக்கிட்டு இருக்குது. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு வெந்தயத்தை ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். இதே கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட பூண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
கசினு.
எல்லாம் வந்து மாங்காய் குழம்பு சாப்பிட்றதுக்கு வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. வெங்காயம் தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது கூட மாங்காவை சேர்த்துக்கலாம். நம்ம பெரிய சைஸ் மாங்காவெல்லாம் சேர்த்தோம்னா இந்த மாதிரி நம்ம வதக்க வேண்டியதில்லை. இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா துவப்பு அதிகமாக இருக்கும், சாப்பிட முடியாது. அதனால தான் எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கிக்கிறது. கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். மாங்காய் இந்த அளவுக்கு எண்ணெயில் வதங்கினது போதும். இது கூட புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். புளித்தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டு மூடி வச்சாலும் நல்லா வந்து அந்த புளித்தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா புளித்தண்ணிலேயே மாங்காய் வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வடு மாங்காய் குழம்பு வச்சிங்கன்னா மாங்காய் வந்து துவப்பு தெரியாது. நம்ம வந்து நார்மலாக பெரிய மாங்காய் எப்படி நம்ம குழம்பு செய்வோமோ அது மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது கூட வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதும். புளிப்பு காரம்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வாசம் கும்முன்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும், திறந்தே வச்சிடலாம். குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த மாங்காய் எடுத்து சாப்பிட்றோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. புளிப்பு காரம்லாம் இறங்குனதுனால அந்த தோப்பெல்லாம் எதுவுமே இல்லை, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
நம்ம இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள வந்து மாமரம் இருந்துச்சுன்னா அந்த மாம்பிஞ்சு எல்லாம் கொட்டுறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உப்புல வெட்டி போடுவோம். அப்படி இல்லைன்னா ஊறுகாய் தான் போடுவோம். இந்த மாதிரி குழம்பெல்லாம் வைக்க மாட்டோம். இன்றைக்கி நாங்கள் எப்படி வந்து இந்த மாதிரி மாம்பிஞ்சில் வந்து குழம்பு செஞ்சுருக்கோமோ அதே மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இதை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. நம்ம வீட்டில் காய்கறி இல்லைன்னாலும் டக்குன்னு இந்த குழம்பு வச்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இது கூட அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், இறக்கிடலாம். சூப்பரான மாவு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா மாங்கான சொல்லவே வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாவடுவும் பார்த்தீங்கன்னா நம்ம மாங்காய் குழம்பு எப்படி வச்சா டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். பாருங்க, சூப்பரான மாவடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே நாக்கில் எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு வாசம் கும்முன்னு இருக்குது பாருங்க. வந்து நான் எப்படி இந்த ஒட்டு மாங்காய் பிஞ்சில் வந்து குழம்பு செஞ்சேன்னா அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த மாம்பிஞ்சை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. டெய்லி வந்து கிடைக்கிறப்பெல்லாம் நீங்கள் வந்து நான் எப்படி குழம்பு செஞ்சேன்னா அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. பாருங்க, தம்பி அந்த வாசத்தை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படி கையில வீசி. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த மாங்காவோட வாசம் அந்த அளவுக்கு வந்து கும்முன்னு இருக்கும். இந்த மாங்காவோட வாசம் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால சாப்பிட்றதுக்காக அந்த வாசத்தை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறான் தம்பி.
பாருங்க, மாவடு குழம்பு வந்து தோசைக்கு தொட்டுக்கிட்டு கரிசின் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். கரிசினே, எப்படி இருக்கு குழம்பு?
ம் மீன் குழம்பு மாதிரியே இருக்கு.
மீன் குழம்பு மாதிரி இருக்கா?
ம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கா? பாருங்க, இந்த குழம்பு வந்து நம்ம சாதத்துக்கு தோசைக்கெல்லாம் வந்து தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கரிசின் வந்து பார்த்தீங்கன்னா சட்னியே வேணான்னு சொல்லிட்டான். இந்த குழம்பே வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழம்பை தொட்டுக்கிட்டே வந்து தோசை சாப்பிட்டுட்டு இருக்கான். சிவானி பாப்பா வந்து டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கு. ஹரி எங்கே போயிட்டாமப்பா?
ஹரி வந்து மேல விளாண்டுட்டு இருக்கான்.
மேலே வந்து அவங்க அண்ணன் கூட விளாண்டுட்டு இருக்கான் ஹரி.
ஆமா.
ஹரி வந்து லேட்டாக தான் சாப்பிடுவான். கர்சினுக்கு வந்து பசி எடுத்துருச்சு, அதனால அவன் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.